Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கினாலும் சரி, வீட்டில் அரைச்ச அரிசி மாவு இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு 1.5 கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் தண்ணியை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். நம்ம நெய் சேர்த்து பிசையும் போது மாவு நல்லா சாஃப்டாகி வருங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச அரிசி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். எனக்கு 1.5 கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் தண்ணியுமே செலவாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே ஊறட்டுங்க. அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு அரை கப் வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கி சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் அரை கப் துருவன தேங்காவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் 1.5 கப் அரிசி மாவுக்கு 3/4 கப் வெல்லத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லமும் தேங்காவும் நல்லா மெல்ட் ஆகி மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம பொடிச்சு வச்ச வேர்க்கடலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பூரணம் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகி வந்திருக்குது. நம்ம சுட தண்ணியை மாவில் மிக்ஸ் பண்ணும்போது மாவு அதிலே முக்கால்வாசி வெந்து வந்துருங்க.
இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் இப்போது ஒரு சப்பாத்தி கட்டையில் பட்டர் ஷீட்டோ அல்லது வாழையில விரித்து நம்ம மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டை எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி எடுத்துக்கலாம். மாவை தட்டி எடுக்கும்போது கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டு தட்டி எடுங்க. அப்போ தான் நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். இப்போ நம்ம பூரணத்தை கொஞ்சமாக வச்சுட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா கொழுக்கட்டையும் ரெடி ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து தண்ணி நல்லா கொதி வந்ததும் நம்ம ரெடி பண்ண இட்லி தட்டை எல்லாத்தையும் வச்சுட்டு இப்போ மூடியை போட்டு மூடி 10 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்லா Soft-ஆக வெந்து வந்துடுச்சு. கையில் கொஞ்சம் ஒட்டலை பாருங்கள். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான பூரண கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. VinayagarChathurthi அன்னைக்கு நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சீங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் வருங்க. இது எத்தனை மணி நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை சாஃப்டாக தாங்க இருக்கும். இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.